அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறது வந்து டின் மீன் சமைப்பது எப்படி என்று பார்க்க போகிறோம். வந்து மிகவும் எளிமையான முறையில் தமிழ் முறைப்படி வீட்டிலேயே செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பற்றி பார்ப்போம். இதில் வந்து வெங்காயம் வெட்டி வச்சுக்க தேவையான அளவு, உள்ளி, பச்சை மிளகாய், கறி மிளகாய் ரெண்டும் சேர்த்து பாவிக்க போகிறபடியாக ரெண்டையும் சேர்த்து வெட்டி வச்சுக்கோம். கருவேப்பமில்லை, தக்காளி பழம் தேவையான அளவு. இதில் வந்து டின் மீனை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறபடியாக உருளைக்கிழங்கையும் வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். உப்பு, இது வந்து எண்ணெய் பாவிக்க போகிறோம். வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, நச்சீரகம், மிளகுத்தூள். இது வந்து பெருஞ்சீரகத்தூள் கடைசியாக நாங்கள் இறக்குற டைமில் போட்டால் நல்லா இருக்குமென்றக்கா எடுத்து வச்சுருக்கோம். இதில் தேவையான அளவு வந்து புளி எடுத்து வச்சுருக்கிறோம். வந்து இதில் வந்து தேவையான தூள் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருட்களை தொடர்ந்து நாங்கள் செய்முறைக்குள்ளே போவோம். சரி, நாங்கள் சட்டியை வந்து நல்லா காய விட்டுருக்குறோம். இப்போ வந்து எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி கொள்கிறோம். வந்து எண்ணெய் நன்றாக காஞ்சதும் சரி, இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு வந்து கடுகை போட்டுக்கொள்கிறோம். வந்து கடுகு வந்து நல்லா வெடித்து சிதறணும். அப்பான் வந்து உடம்புக்கு நல்லன்னு சொல்லுவாங்க. இங்கே வெடித்து பறக்குது, சத்தம் கேட்குது உங்களுக்கு. அதோட வந்து நாங்கள் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறோம் உடனடியாகவே. அதோட வந்து பெருஞ்சீரகம், நச்சீரகம் வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கொள்ளணும். ஏனெண்டா கொஞ்சம் கசப்பு தன்மை காட்டும். ஆனால் உடம்புக்கு நல்லன்றபடியாக நச்சீரகத்தையும் சேர்த்துக்கொள்கிறோம். வந்து இப்போ வந்து இது நல்லா வதங்கி வர்றபடியாக அதோட வந்து நாங்கள் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஒரே டைமில் சேர்த்துக்கொள்கிறோம். வந்து எல்லாமே நல்லா வதங்குறதுக்காக நல்லா கிளறி விட்டுக்கொள்கிறோம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து இதோட உள்ளியையும் கருவேப்பமிலையும் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். வந்து இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டு நாங்கள் இதோட தக்காளியையும் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். வந்து அதோட வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்கிறோம். வந்து எண்ணெயில் கொஞ்சம் பிரட்டி வதக்கி எடுக்கிறதுக்காக வந்து இதை அப்படி எண்ணெயோடய கொஞ்சம் வதக்கி விட்டாமுண்டா ஒரு வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். சரி, இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டு வந்து நாங்கள் வந்து இப்போ தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கொள்வோம். வந்து இதுக்கே வந்து நாங்கள் தூளை வந்து போட்டுக்கொள்கிறோம் வந்து. ஏன்னா தூளை போட்டோம்னா தூள் வாடை போகும். அதை முதலே போட்டு நாங்கள் கொஞ்சம் அவிய விட்டுக்கொள்வோம் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் மிளகு தூளையும் வந்து சேர்த்துக்கொள்கிறோம் வந்து. மிளகு தூளையும் தேவையான அளவு சேர்த்துக்கொள்கிறோம் வந்து. இதுட்டு வடிவாக கிளறி விட்டுட்டு நாங்கள் வந்து மூடி கொதிக்க விட போகிறோம். இப்போ வந்து இப்போ தண்ணி வந்து கொதிச்சு வருது வந்து. இப்போ நாங்கள் வந்து ஓரளவு அதை கிளறி விட்டுட்டு வந்து இதோட வந்து நாங்கள் தேவையான உப்பை கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறோம் வந்து. அது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் வந்து. சரி, இன்னும் கொஞ்சம் அவியணுமென்றக்கா நல்லா கொதிக்க விட போகிறோம். சரி, இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு வந்து. நாங்கள் வந்து குழம்பு ஒருக்கா கிளறி விட்டுட்டு வந்து இதோட புளியை சேர்த்துக்கொள்வோம். ஏண்டா மீனை போட்டு அப்புறம் வந்து நாங்கள் புளியை சேர்த்துக்கொள்ளல, அது மீன் உடைஞ்சிடும். அதில் வந்து தேவையான அளவு புளி நாங்கள் எடுத்து வச்சதை வந்து முதல்ல சேர்த்துட்டு அதையும் வடிவாக வந்து நல்லா கிளறி விட்டுட்டு பெருஞ்சீரக தூளையும் வந்து இப்போவே சேர்த்துக்கொள்கிறோம் வந்து. அதை நன்றாக கிளறி விட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே மீனை சேர்த்துக்கொள்ள போகிறோம். சரி, இப்போ நாங்கள் வந்து மூடி விட்டு திருப்பி ஒரு கொதி அல்ல ரெண்டு கொதி வந்தோடனே கறி நாங்கள் இறக்குற பதத்துக்கு வந்துடும். சரி, இப்போ அந்த கறி வந்து நல்லா கொதிச்சுட்டு வந்து நாங்கள் இந்த புட்டோட பரிமாற போகிறபடியாக கொஞ்சம் குழம்பு தண்ணி எடுத்துருக்கிறோம் வந்து. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயூ.